வணக்கம், இது சுவிஸ் நியூஸ் செய்திகள். உலகில் அதிக மின் கட்டணம் பத்தாவது இடத்தில் சுவிஸ். உலகில் வீட்டு மின்சார கட்டணம் அதிகமுள்ள நாடுகளில் சுவிட்சர்லாந்து இடம்பெற்றுள்ளது. நூற்றி நாற்பத்தி மூன்று நாடுகளில் சுவிட்சர்லாந்து பத்தாவது இடத்தில் உள்ளது. பட்டியலில் முதலிடத்தில் பெர்முடா உள்ளது. அங்கு ஒரு கிலோவாட்ஸ் மணித்தியாலத்திற்கு நாற்பத்தி ஒரு தசம் ஒன்பது ஏழு யூரோ ஆகும். அதைத் தொடர்ந்து டென்மார்க், அயர்லாந்து, பெல்ஜியம் மற்றும் ஜெர்மனி உள்ளது. இங்கிலாந்தில் நுகர்வோர் முப்பத்தி ஏழு தசம் இரண்டு மூன்று செலுத்துகிறார்கள். அதே நேரத்தில் சுவிட்சர்லாந்தில் முப்பத்தி மூன்று தசம் எட்டு நான்கு யூரோ விலை செலுத்தப்படுகிறது. ஈரானில் மலிவான மின்சாரம் காணப்படுகிறது. அங்கு ஒரு கிலோவாட்ஸ் மணித்தியாலத்திற்கு பூஜ்ஜியம் தசம் மூன்று ஐந்து யூரோ கட்டணமே அறவிடப்படுகிறது. சூடான், எத்தியோப்பியா மற்றும் கியூபா ஆகியவை சர்வதேச ரீதியாக மிக குறைந்த மின்சார கட்டணங்களை கொண்டுள்ளது.